மூணு நாள் மூணு விதமான சம்பவம் நடந்தது நான் போன மூணு நாளுக்கும். முதல் நாள் பால் குடத்துக்கு போனேன். அப்போ வந்து ஸ்லிப்பரை வந்து கோயிலாண்ட விட்டுட்டு அப்புறம் பால் குடம் எடுத்தோம். ஏன்னா திரும்பி வரும்போது பயங்கர வெயிலாக இருக்கும். வெறுங்காலில் நடந்து ஒரு வாட்டி அனுபவம். அதனால் வந்து நம்மளுக்கு அந்த சூடு தாங்காததுனால கோயிலில் விட்டுட்டு திரும்பி வரும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் குடம் எடுக்க ஆரம்பித்தாச்சு. திரும்பி வரும்போது எங்கள் அம்மா ஸ்லிப்பர் காணோம், வச்ச இடத்துல இல்லை. என் ஸ்லிப்பர் மட்டும் ஹீல்ஸுன்றதுனால அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா ஸ்லிப்பரை ரொம்ப சுற்றி ஒரு கால் மணி நேரம் தேடி கண்டுபிடிச்சாச்சு, போட்டுட்டும் வந்தாச்சு. ரெண்டாவது வாட்டி பொங்கல் வைக்கிறேன்னு எங்கள் அம்மா கூப்பிட்டுருந்தாங்கன்னு போனேன். அப்போ பார்த்திங்கன்னா அந்த கிடச்ச ஸ்லிப்பர் மறுபடியும் மிஸ்ஸே ஆகிடுச்சு. விட்ட இடத்துல இல்லை. நான் ஒரு இடத்துல விட்டுருந்தேன், எங்கள் அம்மா ஒரு இடத்துல விட்டுருந்தாங்க. நான் வந்து தனியாக இங்கேருந்து பைக்கில் போனேன். நான் ஒரு இடத்துல விட்டுட்டேன், எங்கள் அம்மா ஒரு இடத்துல விட்டதில் ஸ்லிப்பர் காணும். சரின்னு வந்தாச்சு. இந்த ரெண்டு அனுபவம் பார்த்ததுனால மூணாவது வாட்டி நான் என் கணவரோடவும் என் பொண்ணோடவும் போகும்போது நான் சொல்லியே கூட்டிகிட்டு போனேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லா பொருளும் பத்திரம் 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 சொல்லி வீட்லேயே வந்து எல்லாம் சொல்லி கூப்பிட்டு தாங்க போனேன். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் முதல் சாய்பாபா பிறந்த நாள்னு சாய்பாபாவை பார்த்துட்டு ராமநவமின்னு சொல்லிட்டு ராமரெல்லாம் பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு போய் லைன்லேயும் நின்னாச்சு. சாமியை பார்த்துட்டு வெளியில் வரும்போது மணி ஒன்பது. கோயிலுக்குள்ளே ஒரு மணி நேரம் லைனில் நிற்கும் போதே கந்த சஷ்டிலாம் என் பொண்ணை வந்து சுவாமி பாட்டெல்லாம் செல்லை பார்த்தே பாடிட்டு அந்த ஒரு மணி நேரம் நின்னதே தெரியல, முடிச்சுட்டு வந்தாச்சு. வெளியில் வந்த பிறகு அவங்களுக்கு வந்து இந்த கம்மல் மணி இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை. சரின்னு சொல்லிட்டு அந்த சைடுக்கு போனால் அங்கேயும் கூட்டம். இங்கே வந்து பன்னெண்டு மணி வரையும் என்ஜாய் பண்ணுவாங்க மக்கள். அதுவும் சனி ஞாயிறுனா அந்த மாதிரி தான் இருக்கும். அது என் பொண்ணுக்கு இந்த வாரம் விட்டா அதோட அடுத்த வாரம் திருவிழா தீமிதி, அன்றைக்கெலாம் கோயிலுக்குள்ளே வரவே முடியாது. சரி அது மட்டும் தானே கேட்குறாங்க, வாங்கி கொடுத்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடக்கவே தேவையில்ல, நம்மளை தள்ளி இழுத்துட்டு போய் நம்ம எங்கே போனோமோ அங்கே போய் சேர்த்துறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் வந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓரளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திரும்பி வரும்போது ஃபோனை காணோம். என் பொண்ணுது கையில் தான் வச்சுருந்தாங்க. அப்பாவும் பொண்ணும் ஃபஸ்ட்டு போகிறாங்க, நான் பின்னாடியே போகிறேன். கூட்டத்தில் வந்து உருவிட்டாங்களா, கர்ச்சிஃபை பத்திரமா பிடிச்சிருக்காங்க, ஃபோனை விட்டுட்ருக்காங்க. ஃபோனை மட்டும் இழுத்துருக்காங்க நேக்கா. அது இவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்க. ஃபோனை உருவுனதே தெரியல அவங்களுக்கு, மிஸ் பண்ணதும் தெரியல. ஒரு இடத்துக்கு போயிட்டு ஃபோன் எங்கம்மான்னு கேட்கும்போது தான் ஃபோனை தேடுறா. அதுக்கப்புறமா வந்து நம்பருக்கு கால் அடித்தா எப்பயோ சுவிட்ச் ஆஃப் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பிளான் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து யாருன்னா கிடச்சிருந்ததுன்னா வந்து உடனே வந்து போலீஸ் பூத்துக்கு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பிளான் பண்ணி ஒரு ஒரு நாள் டக்குன்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நாங்கள் கால் பண்ணோம், ஃபோன் சுவிட்ச் ஆஃப். அதனால் வந்து இதை பிளான் பண்ணி எடுத்திருக்காங்கன்றது கன்ஃபார்ம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி போலீஸ் பூத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் அவங்க சொல்கிறாங்க, போலீஸ் பூத்தில் நிற்கிற ஒரு லேடிஸ் போலீஸ்கிட்டேயே வந்து பிரேஸ்லெட் ஒன்றரை சவரம் அடிச்சிருக்காங்க கூட்டத்தில்.
அதுக்கப்புறமா அங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு மறுநாள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு புது நம்பர் வந்து அந்த நம்பரை கேன்சல் பண்ணிவிட்டு புது நம்பர் வாங்கிட்டு எல்லாம் பிளாக் பண்ணிவிட்டு இவ்வளோ ப்ராசஸ். ஒரு நிமிஷம் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம். இவ்வளோ பெரிய வேலை கொடுத்தாங்க என் பொண்ணு. ரொம்ப இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ஃபீல் பண்ணுறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சொல்லி தான் கூப்பிட்டுட்டு போகிறோம் இந்த மாதிரி நடக்கும்னு. ஃபோன் தானே எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் ஃபோனை கூட நம்ம மக்கள் விட்டு வைக்கிறது கிடையாது.